விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் இயக்கிய விடுதலை படம் சக்க போடு போட்டுச்சு. பார்ட் ஒன்ல வந்து அதனுடைய ஹீரோவாக நடிகர் சூரிய அவர்களும், அதுல துணை நடிகர் போன்று விஜய் சேதுபதி அவர்களும் பார்ட் ஒன்னுல வந்திருந்தாங்க. இளையராஜாவினுடைய பின்னணி இசையில ஒரு உண்மையான கதைக்களத்தை கொண்டு அதுல சில புனைவுகளை உள்ள திணித்து ஒரு மிக அற்புதமான நேர்த்தியான ஒரு படத்தை வந்து இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் கொடுத்திருந்தாரு. நாங்க எப்பவுமே அடிக்கடி நான் சொல்ற வார்த்தை தான், தமிழ் சனம் சினிமாவின் முத்துக்கள் அப்படின்னு நான் ஒரு மூன்று பேரை சொல்லுவேன். இயக்குனர் வெற்றிமாறன், ப ரஞ்சித், மாரி செல்வராஜ். இவர்கள் வந்து தமிழ் சினிமாவின் முத்துக்கள். ஏன் அப்படின்னாக்க தமிழ் சினிமாவினுடைய திசை வழி போக்கை மாற்றியவர்கள். தமிழ் சினிமாவின் திசை வழி போக்கை அப்படியே முற்றிலுமாக மாற்றிய இயக்குநர்கள்ல இவங்க மூணு பேரும் ஒருத்தவங்க. நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துனாலும் அதுதான் நிஜம். அப்போ இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் தயாரித்த இந்த விடுதலை பார்ட் ஒன்னை தொடர்ந்து இப்ப பார்ட் டூ வந்திருக்கு. அதனுடைய ட்ரைலர் இப்ப வெளியிட்டு வந்திருக்கிறது. அந்த ட்ரைலர்ல சில வார்த்தைகளை புடிச்சுக்கிட்டு நாம் தமிழர் தம்பிகள்லாம் என்ன பண்றாங்கனாக்க, அப்படியே நாங்க தான் எங்களை தான் சொல்லியிருக்காரு வெற்றிமாறன், எங்களுக்கு ஆதரவா தான் பேசியிருக்கிறாரு, நடிகர் விஜய் அவர்களை விமர்சிச்சிருக்காரு வெற்றிமாறன் அப்படின்னு நாம் தமிழர் தம்பிகள்லாம் குதூகலமா குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இதே பொழுதுபோக்கா போய் போயிடுச்சு. ஏதாவது திரையில ஏதாவது ஒரு வசனம் வந்துச்சா எங்களை தான் குறிக்குது, திரையில எவனாவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டான் எங்களை தான் சொல்றாங்க, எங்களை தான் ஆதரிக்கிறாங்கன்னு இவனுங்களே பாட்டிலா போய் வண்டியில் ஏறிக்கிறானுங்க. கமல் வந்தாலும் அரசியல் அவங்கள்ட்ட போய் காலில் போய் நிப்பானுங்க, ரஜினி வந்தாலும் அவர் காலிலையும் போய் நிப்பாங்க, விஜய் வந்தாலும் அவர் காலடியிலும் போய் நிப்பாங்க. இதுதான் ஒரு கொள்கை தலைவனா? என்னடா நீங்க காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எவனோ அது ஒரு படம் எடுத்துக்கூடாது, அதுல ஒரு வார்த்தை வந்துடக்கூடாது, அப்படியே பிடிச்சிட்டு எங்களை தான் சொல்றாங்க, எங்களுக்காக தான் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா நீங்களா தேடி போய் அசிங்கப்பட்டுட்டு வர்றது உங்களுக்கு வாடிக்கையா போயிடுச்சு, இதே பொழப்பா போயிடுச்சு. கமல்ஹாசனும் கைவிட்டார், ரஜினியும் கைவிட்டார், அப்புறம் விஜயும் கைவிட்டார், திரும்ப ரஜினி கிட்ட போய் நின்று இருக்கீங்க. இன்னைக்கு போட்டு வருவருன்னு வருத்த எடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த மாதிரி சினிமாவில் வரக்கூடிய எதையும் பார்த்துட்டு எங்களை தான் சொல்றாங்க, எங்க கொள்கை தான் பேசுறாங்கன்னு பேசுறத முதல்ல நிறுத்துங்க. அது முழுக்க முழுக்க விடுதலை படம் முழுக்க முழுக்க தமிழ்நாடு விடுதலை படை, தமிழரசன், புலவர் கலியபெருமாள் இவர்கள் காலகட்டத்துல நடந்த கதையை தான் படமா எடுத்திருக்காங்க. அப்பெல்லாம் சீமான் அவர்கள் டவுசர் கூட போட்டிருக்க மாட்டாரு, ஜட்டி கூட போட்டிருக்க மாட்டாரு. அப்பெல்லாம் கல்லு குடிச்சிட்டு ஸ்கூலை கட்டிச்சுட்டு எங்கேயாவது தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாரு அந்த காலகட்டத்திலலாம். நீங்க மாட்டு ஏதாவது ஒண்ணு கற்பனை பண்ணிக்கிறது. அவன் குறிப்பா நம்ம இடும்பாவனம் கார்த்தி அப்படியே விஜய் ரசிகரை தாக்க விஜய் விஜய் ரசிகர்களை தாக்கியாரா தாக்கினாரா வெற்றிமாறன், எங்களுடைய கொள்கையை தான் வெற்றிமாறன் பேசுறாரு. ஆனால் அந்த விடுதலை படம் முழுக்க முழுக்க பார்ட் ஒன்னா இருக்கட்டும், பார்ட் டூவா இருக்கட்டும், பார்ட் த்ரீயா இருக்கட்டும், முழுக்க முழுக்க கம்யூனிச சித்தாந்தங்களையும் திராவிட இயக்க கருத்தியல்களையும் கொண்டது. அந்த ட்ரைலர் மிக கூர்மையாக கவனிக்கிறவனுக்கு அது தெரியும். அந்த ட்ரைலர் கூட நான் போட்டு காட்டுவேன், ஆனா இளையராஜா காப்பிரைட் அடிப்பாரு, அதனால நான் அதை போடல, சரிங்களா? அப்ப மிக மிக நுட்பமாக கம்யூனிச சித்தாந்தங்களையும் திராவிட இயக்க கொள்கைகளையும் பேசக்கூடிய படமாக தான் விடுதலை பார்ட் ஒன்னும் பார்ட் டூவும் இருக்குது. இதுல தமிழ் தேசியமும் இருக்கு. சீமானுடைய தமிழ் தேசியம் அல்ல இது, சீமானினுடைய தமிழ் தேசியம் அல்ல, இது தமிழ் அரசினுடைய தமிழ் தேசியம், புலவர் கலிய பெருமாளினுடைய தமிழ் தேசியம், பெருஞ்சித்தனாருடைய தமிழ் தேசியம், அப்படிதான் சொல்லணும். சீமான் பேசக்கூடிய இந்த தமிழ் தேசியம் வந்து வெறுப்பு அரசியலை உருவாக்கக்கூடிய தமிழ் தேசியம். சரி, இந்த விடுதலை ட்ரைலர் டூ இருக்குல்ல, செம்மையா இருக்கு. முக்கியமாக அதோடைய மியூசிக், இளையராஜா அவர்கள் என்றைக்குமே ராஜா தான். அவர் சில விஷயங்கள்லாம் காப்பிரைட் கேட்கக்கூடாது, இந்த மாதிரி ரிவ்யூ போடுறதுக்கெல்லாம் காப்பிரைட் கேட்காம இருந்தாருன்னா நல்லது. நாம போட்டு மக்களுக்கு தெளிவாகவும் காட்டலாம். அதனால எல்லாரும் யூடியூப்ல போய் விடுதலை டூ உடைய ட்ரெய்லரை போய் நீங்களே பார்த்துங்க. அதுல இளையராஜாவை எழுதி பாடிய இசையமைத்த ஒரு பாடல், தினம் தினமும் நினப்பு, இந்த பாட்டு செம்மையா இருக்குது, சூப்பரா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு வேல்ராஜ் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. தொடர்ச்சியாக வெற்றிமாறன் அவர்களுக்கு வேல்ராஜா தான் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது கேமரா இருக்கட்டும், அந்த செட் போடுற அந்த லைட்டிங்கா இருக்கட்டும், அந்த ரெக்கார்ட் பண்றதா இருக்கட்டும், அது வந்து வேல்ராஜா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு தொடர்ச்சியாக மிகச்சிறந்த நபரா அவர் நான் பார்க்கிறேன் வேல்ராஜ் அவர்களை. வாழ்த்துக்கள். நீங்க மேலும் மேலும் மறந்து போய்கிட்டே இருக்கணும். ரொம்ப அழகான ஒளிப்பதிவு, ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு தமிழ்நாட்டுல ஒருத்தர் படம் எடுக்கிறாருன்னா அது ஆனந்த் வெற்றிமாறன் அவர்கள் தான். மிக நேர்த்தியாக உண்மையான கதைக்களங்களை நம்ம நெஞ்சுக்கு நெருக்கமாக சொல்லக்கூடிய நபரா இருக்கிறாரு. இந்த ட்ரைலர் தொடங்கும் போது ஒரு வசனம் வரும். நாம் தமிழர் தம்பிகள்லாம் மிக தெளிவா ஒரு தடவை கேட்டுங்க. அந்த ஸ்டார்டிங் இதை போடுறேன். ஆஹ் வெற்றிமாறன் வந்து உங்களை வந்து அப்படியே புகழ்ந்து பேசல, உங்களை வச்சு செஞ்சிருக்கிறாரு இந்த விடுதலையில. அதனால நீங்க புகழ் பாடுறதுல ஒண்ணும் இல்லை. முழுக்க முழுக்க இந்த படம் விடுதலை ஒன்னா இருக்கட்டும், விடுதலை டூவா இருக்கட்டும், இது முழுக்க முழுக்க கம்யூனிச திராவிட இயக்க கொள்கை சித்தாந்தங்களை கொண்டது. இதுல முதல் வரியை பாருங்க.
நிலம், இனம், மொழின்னு மக்களை ஒன்று சேர்க்கிற வேலையை நாங்கள் செய்ய ஆரம்பித்தப்போ நீங்கள் கட்டமைச்சிருக்கிற இந்த ஜாதி, மதம், பிரிவினைவாதம் எதை வச்சு உங்கள் அமைப்பால் அரசியல் பண்ண முடியாமல் போச்சு.
இந்த வசனம் என்ன அப்படின்னாக்க, நிலம், ஜாதி, மொழி அப்படின்னு நாங்க ஒரு தனித்துவமா திரளு திரளும் போது நீங்க கட்டமைச்சிருக்கிற இந்த ஜாதி மதத்தை வைத்து அரசியல் உங்களால பண்ண முடியாது அப்படின்ற முதல் வசனத்தோடு தொடங்குது. இதுல இது இந்த காலகட்டம் புலவர் கலிய பெருமாள் தமிழரசனுடைய காலகட்டம். அப்பெல்லாம் சீமான் பிறக்கவும் இல்ல, சீமான் இந்த மாதிரி தற்குறித்தனமான ஒரு தமிழ் தேசியம் பேசவும் கிடையாது. அப்பெல்லாம் இவர் எங்க யார் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தாருன்னு தெரியாது. அப்போ அப்போ அந்த காலகட்டத்துல இந்த நிலம் தனியாக பிரித்தது யார்? திராவிட நிலம். இது நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் தனி இனம்னு பிரித்தது யார்? திராவிட இயக்கங்கள். எங்களுக்கு தனி மொழி இருக்கு, திராவிட மொழி குடும்பம் இருக்கு, அதற்கு தாய் மொழி வந்து தமிழ் தான், தமிழ் தான் தாய், தமிழிலிருந்து தான் மலையாளமாக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், துளுவாக இருக்கட்டும் பிரிந்தது. எனவே எங்களுடைய தாய்மொழி தமிழ் தான், தமிழ் தான் திராவிட மொழிகளின் தாய் அப்படின்னு மொழி வழியாகவும் தனியா பிரிச்சு காட்டணும். இது தமிழர் நிலம், இது திராவிட நிலம், எங்களுக்கு திராவிட நாடு தாங்கன்னு கேட்டதும் திராவிட இயக்கங்கள் தான். அப்போ இந்த மண்ணுல தந்தை பெரியார் அயோத்தியதாச பண்டிதரிலிருந்து எப்படி பெரியார் திராவிடத்தை முன் கொண்டு வந்து வைக்கல, அயோத்திதாச பண்டிதர் பச்சை தமிழர், அவர் தான் திராவிட இயக்க கொள்கைகளை இங்க மண்ணுல முதல் முதல்ல ஊன்றனாரு. அப்போ அவரு அவரில் தொடங்கி பெரியார் வரைக்கும் நாம எங்களுக்கு தனி மொழி, எங்களுக்கு தனி இனம், எங்களுக்கு தனி நாடு இருக்கு, எங்களுக்கு தனி நாடு தாங்க அப்படின்னு கேட்டது திராவிட இயக்கங்கள். அப்போ இனம், மொழி, நிலம் அப்படின்னு நாம ஒருங்கிணைக்கும் பொழுது, இங்க திராவிட இயக்கங்கள் ஒருங்கிணைக்கும் போது பார்ப்பனியர்கள், ஆரியர்கள் கட்டமைத்த சாதி மதம் வைத்து அரசியல் செய்ய முடியாது என்ற நிலையை உருவாக்கியது திராவிட இயக்கங்கள். இது திராவிட இயக்க கொள்கை, திராவிட இயக்கத்தை சேர்ந்தது. சீமான் பேசக்கூடிய போலி தமிழ் தேசியத்தை வெற்றிமாறன் அவர்கள் ஊக்குவிக்கல. அடுத்த வசனம் கேளுங்க.
அப்போ ஆரம்பிச்சது இந்த பயம்.
அப்ப ஆரம்பிச்சது இந்த பயம். எதை வைத்து உங்களால் அரசியல் செய்ய முடியாது, அப்ப ஆரம்பிச்சது உங்க பயம் அப்படின்னாக்க, தந்தை பெரியாருக்கு பிறகு இந்த மண்ணுல மிக தீவிரமாக நாம சாதி ஒழிப்பையும் மதவாத எதிர்ப்பையும் பேசினதுக்கு பிறகு இந்த மண்ணுல அந்த மதவாத சாதிய கும்பல்களால் இன்னும் அரசியல் செய்ய முடியல. அதுதான் இந்த வாக்கியம் வெளிப்படுத்துது. அடுத்த லைன் பாருங்க.
அந்த பயத்தால தான் எங்களை பிரிவினைவாதிகள்னு பிரச்சாரம் பண்ணுறீங்க.
அந்த பயத்தால தான் எங்களை பிரிவினைவாதிகள்னு நீங்க பிரச்சாரம் பண்றீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த ட்ரைலர்ல வருது. அப்படி என்ன அர்த்தம்னா, இங்க தனிநாடு கேட்டது திராவிட இயக்கங்கள், தமிழ்நாடு தனி தமிழ்நாடு கேட்டது திராவிட இயக்கங்கள். அதை கைவிட்டுட்டாங்க கைவிட்டுட்டாங்க. ஆனா கேட்டது தமிழர்கள். அதனால தமிழர்கள் என்றாலே பிரிவினைவாதிகள்னு இன்றைக்கு வரைக்கும் வட இந்தியர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நாம தமிழ் தேசியம் பேசினாலும் நம்மை பிரிவினைவாதிகள், எங்களுக்கு தனிநாடு கேட்டாலும் நாம் பிரிவினைவாதிகள் தான் இன்றைய வரைக்கும் வட இந்தியர்கள் நம்பிக்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்த போது பிரிவினைவாதி இறந்து விட்டான்னு சொல்லிட்டு வட இந்தியாவில பட்டாசு வெடித்து கொண்டாடுறாங்க, ஸ்வீட் வெடித்து ஸ்வீட் கொடுத்து கொண்டாடி இருக்கிறானுங்க. அப்போ இது இதுவும் திராவிட இயக்க கருத்தியலை பேசினது.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடின எல்லோரும் நம்முடைய முன்னெத்தியர் தான்.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போராடுற அத்தனை பேரும் நம்மளுடைய முன்னத்தியர்கள் தான். இந்த நம்ம சீமான் அண்ணன் மாதிரி ஆஹ் பெரியார் வந்து கன்னடரு, அம்பேத்கர் வந்து மராட்டி, அந்த மாதிரி யாரையும் பிரிச்சு பார்க்கல, ஆஹ் யாரையும் பிரிச்சு பார்க்கல. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூக மக்களுக்காக போராடக்கூடிய அத்தனை பேரும் நம்முடைய முன்னத்தியர்கள் அப்படின்னு இந்த படம் சொல்லியிருக்கு. இது திராவிட இயக்க கொள்கை, இது கம்யூனிச சித்தாந்த கொள்கை. புரியுதுங்களா? சீமான் பேசக்கூடிய போலி தமிழ் தேசியம் இது கிடையாது. ஏன்னா இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூக மக்களுக்காக போராடிய தந்தை பெரியாரையும் வட இந்தியாவில் போராடிய அண்ணல் அம்பேத்கரையும் வந்தேரிகள் வேற்றினவாதிகள் பேசக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு இது செருப்படியை கொடுத்திருக்கு. அதனால நாம் தமிழர் தம்பிகள் எல்லாம் ஒண்ணும் கொண்டாட வேண்டாம், சரிங்களா? இதை நாங்க கொண்டாடிக்கிறோம். அடுத்து
ஒடுக்கப்பட்ட மக்களோட நிற்கிற எல்லோருமே நம்முடைய தோழர்கள் தான்.
ஒடுக்கப்பட்ட மக்களோடு நிற்கிற எல்லாருமே நம்முடைய தோழர்கள் தான். இது இது வந்து சாதி கிடையாது, இந்த இடத்துல மதம் கிடையாது, இந்த இடத்துல மொழி கிடையாது. இது பரந்துபட்ட உலகம் முழுவதும் பார்க்கக்கூடிய கம்யூனிச கொள்கை. இந்த நாம் தமிழர் தம்பிகள் கம்யூனிஸ்டுகளை எந்த அளவுக்கு வக்கிரத்தோடு எதிர்க்கிறாங்க அப்படின்றது மிக மிக தெள்ள தெளிவா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. கம்யூனிஸ்டுகள் நானே உண்டியல் குலுக்கிகள் அப்படின்னு சொல்லி விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு தான் நாம் தமிழர் தம்பிகளுடைய அறிவு இருக்குதே தவிர வேற ஒண்ணும் கிடையாது.
பார், என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தனாலதான் உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சுட்டு வந்து இங்க உட்கார்ந்துருக்க.
இந்த டைலாக்கை கேளுங்க. என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன், என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்தில் தலையை வச்சு படுத்ததால் தான். யாரு? கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது தண்டவாளத்துல தலையை வைத்து படித்த படுத்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் படித்தது பத்தாவது மட்டும்தான். அவர் அன்றைக்கு ஹிந்தி எதிர்ப்பு பேசி இந்தி மொழி திணிப்பை எதிர்த்து போராடி தண்டவாளத்துல தலை வைத்ததால் தான் உம் தலை வைத்ததால் தான் நாமெல்லாம் இன்னைக்கு படிச்சு என்ஜினியராகவும் டாக்டராகவும் இன்னைக்கு தாய்மொழி கல்வியை நம்ம பாதுகாத்து இங்க வச்சிருக்கிறோம். அப்போ இது திராவிட இயக்க கொள்கைகளை பேசுகிறது விடுதலை படம், கம்யூனிச இயக்க கொள்கைகளை பேசுகிறது விடுதலை படம். முழுக்க முழுக்க இந்த படம் முழுவதும் கம்யூனிச கொடிகளும் கம்யூனிச தலைவர்களும் நிரம்பி இருக்கிறாங்க இந்த படம் முழுவதும், இதற்கு முன்னாடி படங்களும் சரி. ஆனால் தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம், நான் சொல்றது வந்து கம்யூனிசமா இருக்கட்டும், தமிழ் தேசியமா இருக்கட்டும், திராவிட இயக்க கொள்கை மூணும் ஒண்ணுதான், இதுல வேறு வேறுலாம் கிடையாது, மூணும் பேசுவது ஒண்ணுதான். ஆனா சீமான் பேசுவது போலி தமிழ் தேசியம், அதை புரிஞ்சுக்கிங்க தோழர்களே. அடுத்து பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வரக்கூடிய சண்டை காட்சிகள்லாம் இன்னொரு அசுரனை ஞாபகப்படுத்துது. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் இளையராஜா பின்னி படல எடுத்திருக்காரு.
கருப்பனுக்கு சாவில்லடா.
இன்னொரு டைலாக் இதுல விஜய் சேதுபதி சொல்லுவாரு, கையில அருவாளை வச்சுக்கிட்டு கருப்பனுக்கு சாவே இல்லடா. அந்த கருப்பன் யாரு? அந்த கருப்பு சட்டக்காரன் யாரு? அந்த கருப்பு நிறத்தான் யாரு? திராவிட இயக்க கருத்தியல், திராவிட இயக்க கொள்கைவாதி தந்தை பெரியார். அந்த கருப்பன், அந்த கருப்பு சட்டக்காரன் தந்தை பெரியார். இதை விடுதலை அழுத்தம் திருத்தமாக புரிய வைக்குது. ஏன்னா இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கருப்பனுக்கு இங்க சாவு கிடையாது. அவர் கொள்கைகள் என்றைக்கும் நிலை பெற்று இந்த மண்ணில் வாழும். சரிங்களா? அடுத்து பாருங்க,
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர் மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்க.
தத்துவம் இல்லாத தலைவர். கடைசியா முடியும் போது இந்த வார்த்தையை முடிச்சுதான் அந்த ட்ரைலர் வந்து முடியுது. தத்துவம் இல்லாத தலைவரால ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியுமே தவிர முன்னேற்றத்தை கொடுக்க முடியாது. இது முழுக்க முழுக்க சீமானை தாக்கியது. நாம் தமிழர் சீமானை தாக்கிய வார்த்தைகள் தானே தவிர நடிகர் விஜய் அவர்களை தாக்கிய வார்த்தை கிடையாது. தத்துவம் இல்லாத தலைவன். சீமானுக்கு என்ன தத்துவம் இருக்கு கேட்டா தமிழ் தேசியன்னு சொல்லுவான். தமிழ் தேசியம்னா என்னன்னு சீமானுக்கு தெரியவே தெரியாது. அப்ப சீமானுக்கு என்ன தத்துவம் இருக்கு? சீமான் எதை சொன்னாலும் என்ன புழுகுனாலும் என்ன கதை விட்டாலும் அதை நம்புறதுக்கு ஒரு முட்டாள் கூட்டத்தை சீமான் உருவாக்கி வச்சிருக்கானே. அசிங்க அசிங்கமா பேசுறான், பச்சை பச்சையா பேசுறான், கேவலமா பேசுறான், கதை கதையா விடுறான். அந்த கதையை அஞ்சாவது படிக்கிறவங்க கூட நம்ப மாட்டான். அப்ப அதையும் ஒரு முப்பது நாற்பது வயசு இருக்கிறவன் கேட்டு கை தட்டுறானா அந்த தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். அப்போ இந்த ட்ரைலர்ல இருக்க கடைசி வாசகம் அண்ணன் சீமான் அவர்கள் தான் விமர்சிக்குது. தத்துவம் இல்லாத தலைவன்டா நீ, உனக்கு கீழே நீ உருவாக்கி வச்சிருக்கிறதெல்லாம் ஒரு தற்கொலை கூட்டம், ஒரு ரசிகர் கூட்டம் தான் உருவாக்கி இருக்க, அதனால முன்னேற்றம் முடியாது. இன்னை வரைக்கும் பாருங்க, முன்னேற்றமே கிடையாது நாம் தமிழர் கட்சியில. ஒவ்வொருத்தரும் பிச்சுட்டு போறான். ஒரு எம்பி எம்எல்ஏ ஒரு கவுன்சிலராக கூட துப்பு கிடையாது. ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பிச்சுக்கிட்டு போறானுங்க. இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூண்டோட வெளியேறி இருக்கிறானுங்க. அப்போ ஒரு தத்துவம் இல்லாத தலைவனாக சீமான் அவர்கள் இன்னைக்கு வந்து போய் இவரு ரஜினி காலில் விழுவாரு, அதுக்கு முன்னாடி கமல் காலில் விழுவாரு, அதுக்கு முன்னாடி விஜய் காலில் போய் விழுந்து கிடந்தாரு. அப்போ ஒவ்வொரு சினிமாக்காரன் அவன் மராட்டியனா இருக்கட்டும், பார்ப்பனியனா இருக்கட்டும், கன்னடனா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், அவருக்கு ஒண்ணு தேவை அப்படின்னாக்கா அவங்க காலில் சாஷ்டாங்கமா விழுவாரு அண்ணன் சீமான் அவர்கள். அவருக்கு என்ன கொள்கை இருக்கிறது, என்ன தத்துவம் இருக்குது? அப்ப அவர் உருவாக்கி வைத்த அந்த தம்பிகை கூட்டம் இருக்குல்ல, அது வந்து ரசிகர் கூட்டம். இவர்களால முன்னேற்றம் ஏற்படாது. அதனாலதான் இன்னை வரைக்கும் ஒரு வார்டு கவுன்சிலரு கூட இவர்களுக்கு ஆக துப்பு கிடையாது. ஒரு எம்பி எம்பி எம்எல்ஏ கூட இவர்களால் ஆக முடியல. அப்போ இந்த விடுதலை பார்ட் டூ ட்ரைலர் முழுக்க முழுக்க கம்யூனிச சித்தாந்தங்கள், திராவிட இயக்க கொள்கைகளை பேசக்கூடியதாக இருக்குதே தவிர, தமிழ் தேசியம் பேசக்கூடியதாக இருக்கிறதே தவிர, இந்த தமிழ் தேசியம் ஆஹ் புலவர் கலியபெருமாள், ஆஹ் தோழர் தமிழரசன் அவர்களுடைய தமிழ் தேசியம், பெருஞ்சித்தனார், புலவர் பெருஞ்சித்தனார் அவர்களுடைய தமிழ் தேசியம். இங்க பேசிக்கிட்டு இருக்காருல சீமான் கத்தி கத்தி பேசுறாரு, இந்த தமிழ் தேசியம் கிடையாது. இது போலி தமிழ் தேசியம், இது போலி தமிழ் தேசியவாதி, இது போலி தலைவர், இது கொள்கை இல்லாத தலைவர். அதனாலதான் ஒரு கொள்கை இல்லாத கூட்டத்தை உருவாக்கி இவன் எதை பேசினாலும் என்ன கதை விட்டாலும் கை தட்டுறானுங்க. இன்னைக்கு காளியம்மா அக்கா மேடையில வச்சு சும்மா செய்ய செய்யு செஞ்சு விட்டு இருக்காங்க அண்ணன் சீமான. சீமானையே மேடையில வச்சு அதே மேடையில வச்சு நீ பத்து நிமிஷம் தாண்டா பிரபாகரன்ட்ட பேசுன, நீ படம் எடுக்க தாண்டா போன அப்படின்னு காளியம்மா அக்கா பேச, இவரு காண்டாயி இவரும் அதே மேடையில நான் பத்து நிமிஷம் தான் போனேன்னு சொல்றாங்க, நான் படம் எடுக்க தான் போனேன்னு சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் வாய் திறக்க மாட்டாங்க, அவங்களுடைய சுயநல ஆசை பேசுறான்னு அதே மேடையில புலம்பிதழ் இருக்காரு. இன்னும் என்னென்ன நடக்க போதோ பார்க்கலாம். அதனால நாம் தமிழ் தம்பிகளை ஒண்ணு புரிஞ்சுங்க, அண்ணன் சீமான் அவர்களால் ஒருபோதும் தமிழ் தேசியம் பெற்றுத்தர முடியாது. ஏன்னா அது போலி தமிழ் தேசியம். அது மட்டும் இல்லாம சீமான் பேசுவது சாதிய தமிழ் தேசியம். அந்த சாதிய தமிழ் தேசியத்தால் உண்மையான தமிழ் தேசியத்தை ஒருபோதும் உருவாக்கி தர முடியாது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த விடுதலை பார்ட் ஒன் பார்ட் டூ வெற்றி பெற மிகுந்த வாழ்த்துக்கள். மிகுந்த கடின உழைப்பை போட்டிருக்கீங்க அண்ணன் வெற்றிமாறன் அவர்களுக்கு மீண்டும் வாழ்த்துக்கள். மிகச்சிறப்பான கதைகளத்தை தேர்வு செஞ்சு தமிழர்களுடைய வரலாற்றை, திராவிட இயக்க கொள்கைகளை, தமிழ் தேசியத்தை, கம்யூனிச சித்தாந்தங்களை ஒன்றாகி ஒரு ஒரு கலவையான ஒரு படத்தை தந்திருக்கீங்க. வெற்றி பெற மாபெரும் வாழ்த்துக்கள். எல்லாரும் ஒரு தடவை அந்த ட்ரைலரை பார்த்துருங்க. சூப்பரா பண்ணிருக்காரு அண்ணன் வெற்றிமாறன். நன்றி.